Welcome to Renuka Recipe and Vlogs. வணக்கம் அனைவருக்கும். நான் ரேணுகா ரெசிபி அண்ட் விலாக்ஸ். நாங்கள் நயகரா ஃபால்ஸுக்கு இந்த வார விடுமுறையில் சென்ற போது எடுக்கப்பட்ட காட்சிகளை தான் இந்த காணொளியிலே தொகுத்துள்ளேன். வாருங்கள், இந்த காணொளிக்குள் செல்வோம். இந்த ஃபால்ஸுக்கு பக்கத்துலேயே நாங்கள் பார்க்கிங்கில் வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு இறங்கி நடந்து தான் போனாங்க. மேலே தூர இடங்கள்லையும் வந்து பார்க்கிங்குகள் வந்து பதினஞ்சு டாலர் இருபது டாலருக்கெல்லாம் இருக்குது. நியாயமான தூரத்தில் விட்டுட்டு இறங்கி நடந்து வரணும். இதில் வந்து காசு கூடத்தான் முப்பத்தஞ்சு டாலர் இதில். ஆனால் பக்கம் மண்டபடியாக நாங்கள் இதில் கொண்டு வந்து விட்டுட்டு இறங்கி நடந்து போனாங்க. இப்படி போய்க்கு அதில் ரெண்டு ட்ரெயின் வந்து இந்த கார் ட்ரெயின் மாதிரி சின்ன இது வந்து இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அது வந்து ஒன்று போக ஒன்று கீழே இறங்கும். கீழே ரெண்டு ஃபோர்ஸ் அதுகளை பார்த்துட்டு மேலே ரோட்டுக்கு போகிறதுக்காக வேண்டி சுற்றி நடக்காமல் அதில் போய் ஏறி அதில் டிக்கெட் எடுத்துகிட்டு ஏறினா அதில் போய் இறங்கி அங்கால மேலே அப்படியே ரோட்டுக்கு போகலாம். இதில் உள்ளுக்குள்ளால போய்க்கலே அதுலேயும் செவன் இயர்ஸ் அதுகள் எல்லாம் இருக்குது. அதில் உடுப்புகள், வேறு வேறு சாமான்கள், நயகரா ஃபால்ஸு, டொரண்டோ, கனடான்னு போட்ட கீ செயின்கள், கீ டேக்குகள்.
வித்தியாசமான சாமான்கள் எல்லாம் அதில் வச்சிருக்கினோம். அதெல்லாம் பார்த்து வாங்குறாக்கள் வாங்கி கொண்டு போய் கொண்டு இருந்துச்சுன்னா இதுக்குள்ளாலேயே நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் அப்படியே மேலே உள்ளுக்குள்ளே நின்று கண்ணாடிக்குள்ளால் பார்க்கக்குள்ள கூட நல்ல பெருசாக தெரியும். பார்க்க உயரமாக முழு ஃபால்ஸையும் வந்து பார்க்கக்கூடிய வீழ்ச்சிகள் வந்து நீர்வீழ்ச்சி வந்து வடிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் ஃபால்ஸு பக்கத்தில் வெளியால் வந்து நின்று பக்கத்துலேயே நின்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய மக்கள் நின்று பார்த்து கொண்டும் படம் எடுத்து கொண்டும் நடந்து கொண்டும் இருந்ததை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் எங்களோட பக்கம் வந்து கூட நீர்வீழ்ச்சி வந்து அதிகமாக இருக்கிறபடியாக நிறைய நீர் மேலெழும்பி சாரல் மாதிரி ப பறந்து கொண்டிருந்தது. ம அதை விட மழையும் லேசாக துமிச்சு கொண்டிருந்தது.
இந்த கப்பலில் சிவத்த உடுப்பு போட்டுக்கொண்டு வர்ற வந்து அந்த தண்ணி இது கிட்ட ஃபோல்ஸ் விழுகிற இடத்துக்கு கொஞ்சம் கிட்டவா நல்லா கிட்ட கொண்டு போவீங்க. சிவத்த உடுப்பு சிவத்த மேலே அந்த பிளாஸ்டிக் கவர் மாதிரி மேலே போட்டு ரெயின் கோட் மாதிரி இந்த சாரல் தண்ணி அடித்து நனைச்சி போடும். அப்போ அதுக்காக தான் இந்த ரெயின் கோட் மாதிரி கொடுக்குறது. போட்டில் போய் அது நல்லா கிட்ட போக விடாத தண்ணி விழுகிற வேகத்துக்கும் வந்து அந்த போட்டை வந்து தள்ளு கூடுதலாக தள்ளி கொண்டு தான் நிற்கும். அதில் வந்து கிட்ட போய் பார்க்கலாம். நான் முன்ன போய் பார்த்துருக்குறேன். அந்த நேரம் வீடியோ எடுக்கையில் எல்லாம் முழுக்க தொப்பெல்லாம் நனைஞ்சு போயிடுவான் முழுக்க. அவ்வளோத்துக்கு அந்த சாரல் வந்து சரியான வேகமாக மழை பெய்கிற மாதிரி கிட்டவா நல்லா அடி அடின்னு அடிக்கும். அதில் வச்சு நாங்கள் படம் எடுக்கிறதும் கிடைச்சல். என்ன சொன்னால் அவ்வளோத்துக்கு தண்ணி சாரல் அடிச்சு கொண்டு நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போட்டு போகுது பாருங்க கிட்ட.
மேலே நின்றாலே சாரல் எங்களுக்கு அடிக்கிற சாரல் வந்து நனையிற மாதிரி தான் இருக்கும். அதுலேயும் கீழே வந்து அது ரோட்டில் போய்க்குள்ள நல்ல கிட்ட போய்க்க மழை பெய்கிற மாதிரி அவ்வளவு வேகமாக அந்த காற்றுக்கு வந்து இந்த விழுகிற சாரல் வந்து பறந்து முழுக்க நனைக்கும். அதுக்காண்டி தான் இந்த ரெயின் கோட் மாதிரி கொடுக்குறது. அதில் வந்து கனடா பக்கத்து ஃபால்ஸ் வந்து இந்த பெரிய இதண்டபடியாக கூடின தண்ணியும் அது இந்த அந்த சாரல் அடிக்கிற இதில் வேகமும் கூட. இந்த அமெரிக்கன் ஃபால்ஸ் பக்கம்னு சொல்லி சொன்னால் அது வந்து கொஞ்சம் ஒரு இடத்துல அப்படி குறைவாக தான் விழுகிறபடியாக அது அப்படியே நீளமாக அப்படியே நீளத்துக்கு வந்ததுக்குள்ளே விழும். மேலே எல்லாம் கல்லுகள் அது எல்லாம் அது கிட்ட போய் இதன்ற தேவையில்ல. பக்கத்தில் போனாலும் கூட அது பெருசாக சாரல் அடிக்குமெண்டு இல்லை, வரும் தான் என்றாலும் கூடுதலாக அடிக்காது. இது வந்து இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கப்பலை இந்த போட்டை வந்து போக விடாது அவ்வளோத்துக்கு இந்த தண்ணி விழுந்து விழுகிற வேகம் வந்து இந்த போட்டை தள்ளு. போட்டில் இருக்கேக்க அந்த போட்டை வந்து தள்ளுற மாதிரி இல்லை, அது போய் க்ளோஸ் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் எங்களுக்கு அதுக்குள்ள கிட்ட போனாலும் போனுகளை வச்சு ஃபோட்டோ எடுக்கல. அந்த குளத்துக்கு மழை மாதிரி அடித்து நினைச்சிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிட்ட போய் நிற்குது. இப்போ கொஞ்சம் நின்றுட்டே நீ போட் வந்து திரும்பிடும். ஆ அது கிட்ட நல்லா கிட்ட போக விட போக மாட்டேங்க. இந்த போட் திரும்ப போகுது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த போட் வந்து திரும்புது. கொஞ்ச நேரம் அதில் போய் கொஞ்சம் நேரம் அதிலே நின்று கொண்டு வந்துட்டு மெதுவாக திருப்பி கொண்டு வருவீங்க. போட் திரும்புது பாருங்க.
இந்த அதுக்குள்ள போயக்குள்ள கிட்ட போய் பாருங்க, இப்போ ஒரே சாரா இருக்குதுன்னு சொன்னால் அது தண்ணீரை சாரல் அந்த போட்டுக்குள்ளே போய் போட் வந்து மறைஞ்சு தெரியலைன்னா அவ்வளோத்துக்கு அதில் சாரல் வந்து அந்த போட்டை மறைக்கும். அவ்வளவு தொப்பலாக நினைஞ்சு தான் மறிவின முள்ளுக்கெல்லாம் தண்ணியாக தான் இருக்கும். இப்போ கையில் நாங்கள் வச்சு படம் எடுக்கலை, கேமராவோ ஃபோனோ என்னத்தையும் வச்சு கிட்ட நின்று படம் எடுக்க முழுக்க தொப்பலாக நனைஞ்சு கொண்டு தான் வருவோம். இப்போ இங்கால வர வர பாருங்க, ஃபோட்டோ ஃபோட்டோ நல்ல படத்தில் வந்து போட் வந்து கொஞ்சம் கிளியராக தெரியுது. உங்களுக்கு கிட்ட கேட்க வந்து தெரியா ஏன்னா அந்தளத்துக்கு அது இந்த சாரலின் வேகம் வந்து கூடவா இருக்கு. இது அங்கால போட் போய் அந்த இது கிட்ட தான் கீழே தெரியுதல்ல, இது கிட்ட போய் அதில் தான் போட் நின்று ஆக்களை ஏற்றி அப்புறம் கொண்டு இறக்குறது. இது நிற்க முடியாத அளவுக்கு சாரல் அடிக்குது, மழை நனைகிற மாதிரி இருக்கிறாங்க. அவ்வளோத்துக்கு காற்று இருக்கிறதால கூட சாரல் வந்து எத்தி கொண்டு இருக்கு.
நயாகரா ஃபால்ஸ் வந்து இரவு நேரம் இந்த லைட்ஸ் எல்லாம் போட்டு பார்க்க நல்ல வடிவாக இருக்கும். அப்போ அதால் நாங்கள் ரெண்டு இரவு நேரமும் வந்து லைட்ஸ் ஆன் பண்ண பிறகு அந்த காட்சிகளையும் நான் இந்த காணொளியில் எடுத்திருக்கிறேன். மிகவும் பார்ப்பதற்கு மிகவும் மிகவும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அங்கே அமெரிக்கன் ஃபால்ஸு வந்து சின்ன நண்டபடியாக அதில் பெருசாக அதில் வடிவு கலர்கள் மாத்திரம் தெரியும். இந்தியாவில் வந்து பெரிய இடமண்டபடியாக கலர்களும் வித்தியாசமாக தெரியும். தனித்தனி கலராகவும் வரைக்கலையும் நல்ல வடிவாக இருக்கும். எல்லாவற்றையும் இந்த காணொளியிலே காட்சிப்படுத்தியுள்ளேன். உள்ளுக்குள்ளால நாங்கள் வந்து மேலால் அந்த வெளியால் பார்க்கிங்குக்கு வரைக்குள்ள மேலே நின்று பார்க்கக்குள்ள அந்த எல்லா வீதி விளக்குகள் எல்லாம் மற்றது ஃபோல்ஸுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுற லைட்டுகளும் பார்க்க நல்ல வடிவாக இருந்தது. அங்கால அமெரிக்கன் ஃபால்ஸை பார்த்திங்கன்னா தெரியும், நீல கலராக இருக்குது இப்போ. அதே மாதிரி இங்கால ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு ஒரு தனித்தனி கலராக மாறும். எல்லா கலரும் சேர்ந்தும் மாறிக்கொண்டிருக்கும். ரெண்டு பக்கம் இது ஃபால்ஸுகளும் பார்க்க நல்ல வடிவாக இருக்கும். கீழே இருந்து மேலே ரோட்டுகள் மேலே ரெஸ்டாரண்ட் சாப்பாட்டு கடையில் போகிறதுக்கு போகிற அந்த ட்ரெயின் போகிறது வந்து லைட் போட்டிருக்கேக்க அதுலேயும் ஒரு வடிவாக இருக்கும். கொண்டு போக கொண்டு வருகிறது பார்க்க நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க தெரியும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.